வைகாசி மாத ராசி பலன்கள் ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லை அகலும். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து நீங்கள் தீட்டுற திட்டங்களை வெற்றியடை செய்வாங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடியே லாபம் வந்து சேரும். வங்கி சேமிப்பு உயரும். குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியின் மீதும் ராசிநாதன் சுக்கிரன் மீதும் பதிகிறதுனால நாலாபுறமும் இருந்தும் நட்பலன்கள் உங்களை தேடி வரும். சூழ்ந்த பகை விலகும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுத்து செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் இருந்து அழைப்புகள் வந்து சேரலாம். உங்கள் ராசியை சனி பார்க்கிறாரே என்று நினைத்து கவலைப்பட வேண்டாம். சனி இப்பொழுது வக்ர இயக்கத்தில் பலமிழந்து பார்ப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. மலை போல் வந்த துயர் பனி போல் விலகும். உங்கள் ராசியிலேயே சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சுகாதிபதி சூரியன் சஞ்சரிப்பது நன்மைக்காகத்தான். ஆனால் சப்தம விரயாதிபதியான செவ்வாய் ராசியில் சஞ்சரிப்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். நட்பு பகையாகாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். தனாதிபதி புரன் புதன் விதை விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். அதிலிருந்து விடுபட குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அப்புறம் ஆடம்ப பொருட்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கவனம் செலுத்தலாம். மின்சாதன பொருட்கள் அடிக்கடி பழுதாகிறது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்க புதிய பொருட்களை வாங்குறதுக்கு முன் வருவீங்க. பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை வரிசை பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. பெற்றோர்களின் மணி விழாக்களை நடத்தி பார்க்க நேரம் கைகூடி வரும். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனாலையும் சனியும் சூரியனும் ஒன்றையொன்று பார்த்துக்கிறதுனாலையும் திடீர் பிரச்சனைகள் அப்புறம் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படாமல் இருக்க பைரவரையும் அனுமனையும் வழிபடுவது நல்லது. மே இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் போகிறதுனால குடும்ப சுமை கூடும். கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் வேலை வாய்ப்பை பற்றி கவலைப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் மட்டுமின்றி உத்தியோக மாற்றங்களுக்கும் வந்து சேரலாம். மே இருபத்தி ஏழாம் தேதி ரிஷபத்திற்கு புதன் செல்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் யோகமான காலம் தான் சொல்லணும். உங்கள் வாரிசுகளின் முன்னேற்றம் கண்டு பெருமைப்படுவீங்க. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். குழந்தைகளோட சுபகாரிய பேச்சுக்கள் முடிவிற்கு வரும். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சரிக்க போகிறார். இது உங்களுக்கு ஒரு பொற்காலம் ஆகும். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். குடும்ப முன்னேற்றம் கூடும். குழந்தைகளின் வெளிநாட்டு முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. மே இருபத்தி எட்டாம் தேதி மேஷராசிக்கு சுக்கிரன் போறது வரவை காட்டிலும் செலவு கூடுறதை எடுத்துக்காட்டும். வாகன மாற்றம் செய்யறதுக்கு முன் வருவீங்க. உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. யோக பலம் பெற்ற நாளில் செவ்வாய் சனிக்குரிய பரிகாரங்களை செய்கிறது தடைகளை அகற்றுவதற்கான ஒரு நல்ல வழி. இந்த மாதம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடக்கத்தில் விரயம் அதிகரித்தாலும் படிப்படியாக நன்மைகள் வந்து சேரும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும். தம்பி தங்கைகளின் கல்யாண வாய்ப்புகள் கூடி வரும். தாய் வழி ஆதரவு ஓரளவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட அனுசரித்து போகிறது நல்லது. பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். நூதன பொருட்களின் சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டால் வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஜூன் மாதத்தில் ஒன்று, இரண்டு, பதிமூன்று, பதினாலு. உங்களுக்கு ராசியான கலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிர் நீலம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.